Everybody make some TikTok.
A hi, இன்றைக்கி நாங்கள் திருநீர்மலை பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பெருமாள் வந்துட்டு ஃபோர் டிஃப்ரெண்ட் போசஸில் இருக்காராம். அதாவது படுத்துட்ருக்க மாதிரி, நிற்கிற மாதிரி, நடக்கிற மாதிரி, உட்காந்துட்ருக்க மாதிரி. ஸோ இது சென்னையில் இருக்கிற ஒரு ஸ்ரீரங்கம்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குது, எப்படி எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ படி ஏற முடியாதவங்க I think இதை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் மோஸ்ட்லி எல்லோரும் படி ஏறுறாங்க. ஸோ கீழே இருக்க பெருமாள் கோயிலில் ராமர் சன்னதி இருக்குது, மகாலட்சுமி சன்னதி இருக்குது. ஸோ இது எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு கிணறும் இருக்குது, ப்ளஸ் ஒரு குட்டியாக அழகாக துளசி மாடமும் இருக்குது. ஸோ நீங்கள் சுற்றி வரணுன்னா அந்த துளசி மாடத்தை சுற்றி வரலாம். அப்புறம் ஆண்டாள் அது அதுவும் இருக்குது. கீழேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மலை, மேலே ஏறி போகணும்னு இருக்குல்ல, அந்த மலை தான் அது. ஸோ இதுதான் நான் சொன்ன துளசி மாடம். அப்புறம் ஆண்டாள் சன்னதி சொன்னேன்ல, இங்கேருந்து போனீங்கன்னா ஆண்டாள் சன்னதி இருக்கும், மகாலட்சுமி சன்னதி இருக்கும். அண்ட் ஆண்டாள் சன்னதியில் நிறைய கிளி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப நின்று பார்த்தேன். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டு அதுக்குள்ளே எல்லாம் பறந்தே போயிடுச்சு. ஸோ கீழே இருக்க பெருமாள் கோயில் இப்படி தான் இருக்கும். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம மேலே போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ். ஸ்டெப்ஸு நல்லா ரொம்ப பெருசாக விசாலமாக இருக்கும். ஸோ நம்ம நின்று பொறுமையாக, ஆமாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடமும் இருக்கும். ஸோ நம்ம நின்று அழகாக உட்காந்துக்கிட்டு கூட போகலாம். கொஞ்சம் கொஞ்சம் நான் ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க உட்காந்து உட்காந்து கூட போகலாம். ஸோ உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருக்குன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கற்பூரம் ஏற்றிட்டு வேண்டிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஏறும் பொழுதே பாதி வழியிலேயே ஒரு ஃபிஃப்டியத் ஸ்டெப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஸோ ஒரு சில பேர்லாம் அதை நூற்றி எட்டு தடவை சுற்றுறாங்க. அண்ட் சுற்றலாம், ஈஸியாக தான் இருந்துச்சு. Because அது ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ சுற்றுறது வந்துட்டு கஷ்டமாக இருக்காது. ஸோ இதுதான் அந்த ஆஞ்சநேயர் டெம்பிள். நிஜமாக ட்ரஸ்ட் மீ, சிட்டி லைஃப்பில் இருக்கிற இந்த ஒரு நாய்ஸியான ஒரு இதில் பொல்யூஷனில் இந்த பிளேஸ் வந்துட்டு ஒரு நிஜமாகவே ஒரு ஹிடன் ஸ்பாட்டுன்னு தான் சொல்லணும். ஒர்த், நம்ம ஏறி வந்ததற்கு ஒர்த் the place. And சிறப்பு தரிசனம் கூட இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. அண்ட் அது வந்துட்டு டைமிங், ஐ மீன் சீசன் டைம்லலாம் ரொம்ப இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கும் போல் இருக்குது. தூரமாக இருக்குது, வரமாட்டாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு போயிடாதீங்க. தயவு செஞ்சு நினச்சிட்டு போயிடாதீங்க. நிஜமாகவே சில டைம்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அண்ட் பிளேஸ் வந்துட்டு மேலே ஏறி போ போனதுக்கு ஒர்த் the view. அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேஸு. ரொம்ப அமைதியாக, ரொம்ப சைலண்ட்டாக, காமாக, சூப்பராக இருந்துச்சு.
அண்ட் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பிரசாதம் வாங்கி சாப்பிட மறக்காதீங்க. அங்கே தோசையும் புளி சாதமும் தேங்காய் சாதமும் ரொம்ப ஃபேமஸாக. நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. என்னை கேட்டால் நான் பிரசாதத்துக்காகவே இன்னொரு வாட்டி கூட போவேன். ஸோ நீங்கள் போயிருக்கீங்களா? உங்களுக்கு இந்த பெருமாள் கோயில் பிடிக்குமான்னு கீழே காமெண்ட்டில் சொல்லுங்கள். And for more such video subscribe to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.